வணக்கம் நண்பர்களே. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலகப் பொருளாதார வரைபடத்தில் ஒரு மாபெரும் மாற்றம் உருவாகியுள்ளது. ஜப்பானை பின்னுக்குத் தள்ளி உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக இந்தியா உருவெடுத்துள்ளது. இது ஒரு சாதாரண செய்தி அல்ல. இது எழுபத்து எட்டு ஆண்டுகால ஒரு நீண்ட, கடினமான மற்றும் பிரமிக்க வைக்கும் பயணத்தின் உச்சம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழாம் ஆண்டு இருநூறு ஆண்டுகால காலனித்துவ சுரண்டலால் சின்னாபின்னமாகி பரவலான வறுமை மற்றும் கல்வியறிவின்மையுடன் சுதந்திரம் பெற்ற ஒரு தேசம் இன்று இந்த நிலையை அடைந்திருப்பது எப்படி? அன்று வெறும் இரண்டு புள்ளி ஏழு லட்சம் கோடி ரூபாயாக இருந்த நமது பொருளாதாரம் இன்று நான்கு டிரில்லியன் டாலர்களை தாண்டி வளர்ந்ததன் பின்னணியில் இருக்கும் கதை என்ன? வாருங்கள், காலப் பயணத்தைத் தொடங்குவோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஏழில் இந்தியா சுதந்திரம் பெற்றபோது அதன் நிலை மிகவும் மோசமாக இருந்தது. நமது பாரம்பரிய தொழில்கள் நசுக்கப்பட்டு பிரிட்டனின் தொழிற்சாலைகளுக்கு மூலப்பொருட்களை அனுப்பும் ஒரு நாடாக மட்டுமே நாம் இருந்தோம். மக்கள் தொகையில் எண்பத்து ஐந்து சதவீதம் பேர் விவசாயத்தை நம்பியிருந்தனர். ஆனால் விவசாயமோ பின்தங்கிய நிலையில் இருந்தது. நாட்டின் எழுத்தறிவு வெறும் பதினாறு சதவீதம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில்தான் சுதந்திர இந்தியாவின் முதல் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. அதன் மொத்த செலவினமே வெறும் நூற்று தொன்னூற்று ஏழு கோடி ரூபாய்தான். சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேரு ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்தார். சோவியத் யூனியனைப் போல திட்டமிட்ட பொருளாதாரத்தை உருவாக்க முடிவு செய்தார். அதன் விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஒன்றில் முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கப்பட்டது. முதல் திட்டம் விவசாயத்திற்கும் பக்ராநங்கல் போன்ற பெரிய அணைக்கட்டுகளுக்கும் முன்னுரிமை அளித்தது. இரண்டாவது திட்டம் கனரகத் தொழில்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. இதன் மூலம் பிலாய், துர்காப்பூர், ரூர்கேலா போன்ற இடங்களில் பிரம்மாண்டமான எஃகு ஆலைகள் உருவாக்கப்பட்டன. இந்தியாவின் தொழில்மயமாக்கலுக்கு இது ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்தது. ஆனால் இந்த திட்டமிட்ட வளர்ச்சி ஒரு புதிய பிரச்சனைக்கு வித்திட்டது. அதுதான் லைசென்ஸ் ராஜ். ஒரு புதிய தொழில் தொடங்கவோ அல்லது உற்பத்தியை அதிகரிக்கவோ அரசின் அனுமதி தேவைப்பட்டது. சில சமயங்களில் என்பது அரசு ஏஜென்சிகளிடம் அனுமதி வாங்க வேண்டியிருந்தது. இது ஊழலுக்கும் திறமையின்மைக்கும் வழிவகுத்து பொருளாதார வளர்ச்சியை முடக்கியது. அந்த காலகட்டத்தில் இந்தியாவின் வளர்ச்சி விகிதம் வெறும் மூன்று புள்ளி ஏழு சதவீதம் ஆக இருந்தது. இதை இந்து வளர்ச்சி விகிதம் என்று கேலியாக அழைத்தார்கள். பதினொன்பது நூற்று அறுபதுகளில் நாடு கடுமையான உணவுப் பற்றாக்குறையை சந்தித்தது. சீனா மற்றும் பாகிஸ்தானுடன் நடந்த போர்கள், தொடர் வறட்சி ஆகியவை பஞ்சத்திற்கு வழிவகுத்தன.
உணவுக்காக அமெரிக்கா போன்ற நாடுகளைச் சார்ந்திருக்கும் நிலை ஏற்பட்டது. இந்த இக்கட்டான சூழலில்தான் பசுமைப் புரட்சி பிறந்தது. வேளாண் விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதனின் தலைமையில் அதிக விளைச்சல் தரும் புதிய விதைகள், ரசாயன உரங்கள் மற்றும் நீர்ப்பாசன வசதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இதன் விளைவாக உணவு உற்பத்தி வியத்தகு அளவில் அதிகரித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளில் இந்தியா உணவில் தற்சார்பு நிலையை அடைந்தது. இது ஒரு மகத்தான சாதனை. ஆனால் இந்த வெற்றிக்கு ஒரு விலையும் கொடுக்க வேண்டியிருந்தது. ரசாயன உரங்களின் பயன்பாடு நிலத்தின் வளத்தை குறைத்தது. இதன் பலன்கள் குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டுமே குவிந்ததால் பிராந்திய ஏற்றத்தாழ்வுகள் அதிகரித்தன. இப்படியே சென்று கொண்டிருந்த இந்தியப் பொருளாதாரம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் ஒரு மாபெரும் சரிவைச் சந்தித்தது. அரசின் செலவினங்கள் அதிகரித்து வெளிநாட்டுக் கடன்கள் பெருகின. அதே நேரத்தில் வளைகுடாப் போர் காரணமாக கச்சா எண்ணெய் விலை விண்ணை முட்டியது. இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு வெறும் மூன்று வார இறக்குமதிக்கு கூட போதுமானதாக இல்லாமல் கரைந்து போனது. நாடு திவாலாகும் விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. வேறு வழியில்லாமல் இந்தியா தனது தங்கத்தை வெளிநாட்டு வங்கிகளில் அடமானம் வைக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டது. இந்த நெருக்கடியின் கட்டாயத்தில்தான் ஒரு வரலாற்றுத் திருப்புமுனை நிகழ்ந்தது. பிரதமராக பி வி நரசிம்மராவும் நிதியமைச்சராக டாக்டர் மன்மோகன் சிங்கும் பதவியேற்றனர். அவர்கள் இந்திய பொருளாதாரத்தின் தலையெழுத்தையே மாற்றியமைத்தார்கள். அவர்கள் கொண்டு வந்த புதிய பொருளாதாரக் கொள்கைதான் எல் பி ஜி என அழைக்கப்படும் தாராளமயமாக்கல், தனியார்மயமாக்கல் மற்றும் உலகமயமாக்கல். பல ஆண்டுகளாக இந்தியாவை பின்னுக்குத் தள்ளிய லைசென்ஸ் ராஜ் முறை ஒழிக்கப்பட்டது. நஷ்டத்தில் இயங்கிய பொதுத்துறை நிறுவனங்கள் தனியாருக்கு விற்கப்பட்டன. இந்திய பொருளாதாரம் உலக வர்த்தகத்திற்கும் வெளிநாட்டு முதலீடுகளுக்கும் திறந்துவிடப்பட்டது. இதன் விளைவுகள் பிரமிக்க வைத்தன. பொருளாதார வளர்ச்சி மீண்டும் வேகமெடுத்தது. அந்நிய நேரடி முதலீடு பெருமளவில் வரத் தொடங்கியது. தகவல் தொழில்நுட்பத் துறையின் வளர்ச்சி அபரிமிதமாக இருந்தது. பெங்களூரு, ஹைதராபாத் போன்ற நகரங்கள் உலகின் மென்பொருள் மையங்களாக உருவெடுத்தன. இந்தியா உலகின் பேக் ஆபீஸாக மாறியது. இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு உலகமே பெரும் பொருளாதார மந்தநிலையில் சிக்கியபோது கூட இந்திய பொருளாதாரம் பெரிய அளவில் பாதிக்கப்படவில்லை. நமது ரிசர்வ் வங்கியின் வலுவான கட்டுப்பாடுகளும் நமது பொருளாதாரம் முழுமையாக உலக நிதி அமைப்புடன் இணையாமல் இருந்ததும் நம்மை காப்பாற்றியது. இரண்டாயிரத்து பதினான்குக்குப் பிறகு இந்திய பொருளாதாரம் அடுத்த கட்ட சீர்திருத்தங்களை கண்டது. இந்தியாவை ஒரு உற்பத்தி மையமாக மாற்ற மேக் இன் இந்தியா திட்டம் கொண்டுவரப்பட்டது. கருப்பு பணத்தை ஒழிக்க இரண்டாயிரத்து பதினாறு இல் பணமதிப்பிழப்பு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இது குறுகிய காலத்தில் பெரும் சிரமங்களை ஏற்படுத்தினாலும் டிஜிட்டல் பரிவர்த்தனைகளை துரிதப்படுத்தியது. பின்னர் ஒரே நாடு ஒரே வரி என்ற முழக்கத்துடன் இரண்டாயிரத்து பதினேழில் ஜிஎஸ்டி அறிமுகப்படுத்தப்பட்டது.
இது இந்தியாவை ஒரு பொதுவான தேசிய சந்தையாக மாற்றியது. இதே காலகட்டத்தில்தான் இந்தியாவில் ஒரு அமைதிப் புரட்சி நடந்தது. அதுதான் யூபிஐ. இன்று தெருவோர வியாபாரி முதல் பெரிய மால்கள் வரை அனைவரும் பயன்படுத்தும் இந்த ஒருங்கிணைந்த கட்டண முறை உலகின் முன்னணி நிகழ்நேர கட்டண முறையாக திகழ்கிறது. இது பொருளாதாரத்தை முறைப்படுத்தியதோடு நிதிச் சேவைகளை நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் கொண்டு சென்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபது ஆம் ஆண்டு கோவிட் பதினொன்பது பெருந்தொற்று உலகையே உலுக்கியது. இந்தியாவும் கடுமையான பொது முடக்கத்தால் முடங்கியது. நமது ஜிடிபி வரலாறு காணாத சரிவைச் சந்தித்தது. கோடிக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை இழந்தனர். இந்த நெருக்கடியைச் சமாளிக்க அரசு ஆத்ம நிர்பர் பாரத் என்ற பெயரில் இருபது லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான மீட்புத் திட்டத்தை அறிவித்தது. இத்தனை புயல்களையும் ஏற்ற இறக்கங்களையும் கடந்து இன்று இந்தியா ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கிறது. இதே வேகம் தொடர்ந்தால் அடுத்த சில ஆண்டுகளில் ஜெர்மனியை பின்னுக்குத் தள்ளி மூன்றாவது இடத்தையும் பிடித்துவிடும். ஆனால் இந்த பிரம்மாண்டமான வளர்ச்சிக்கு ஒரு மறுபக்கமும் இருக்கிறது. இந்தியாவின் ஒட்டுமொத்த ஜிடிபி பெரியதாக இருந்தாலும் நமது நூற்று நாற்பது கோடி மக்களால் வகுக்கப்படும்போது தனிநபர் வருமானம் இன்னும் குறைவாகவே உள்ளது. வளர்ச்சியின் பலன்கள் அனைவருக்கும் சமமாகச் சென்றடையவில்லை. பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான இடைவெளி அதிகமாகவே இருக்கிறது. ஜிடிபி வளரும் வேகத்தில் தரமான வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படுகிறதா என்பதும் ஒரு முக்கியமான கேள்வி. இன்று இந்தியாவின் நூறாவது சுதந்திர ஆண்டான இரண்டாயிரத்து நாற்பத்து ஏழையை நோக்கி நாம் பயணிக்கிறோம். வளர்ந்த பாரதம் என்ற கனவுடன். இந்த கனவை நனவாக்க நம்மிடம் ஒரு மாபெரும் வரம் இருக்கிறது. அதுதான் நமது இளம் மக்கள் தொகை. இந்தியாவின் மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டோர் முப்பது வயதுக்குட்பட்டவர்கள். இந்த மாபெரும் மனித சக்தியை சரியாக பயன்படுத்தினால் நம்மை யாராலும் தடுக்க முடியாது. ஆனால் இந்த வரத்தை நாம் சரியாக பயன்படுத்த கல்வி மற்றும் சுகாதாரத்தில் அதிக முதலீடு செய்ய வேண்டும். திறமையான தொழிலாளர் படையை உருவாக்க வேண்டும். தொழிலாளர் சந்தையில் பெண்களின் பங்களிப்பை அதிகரிக்க வேண்டும். காலனித்துவத்தின் சாம்பலிலிருந்து எழுந்து உலகின் நான்காவது பெரிய பொருளாதார சக்தியாக உருவெடுத்த இந்தியாவின் பயணம் ஒரு அசாத்தியமானது. இது நமது மக்களின் கடின உழைப்பிற்கும் காலத்திற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் திறனுக்கும் கிடைத்த வெற்றி. ஆனால் பயணம் இன்னும் முடியவில்லை. வருமான ஏற்றத்தாழ்வு, வேலைவாய்ப்பு போன்ற சவால்களை வென்று வளர்ந்த பாரதம் என்ற இலக்கை அடைவதில்தான் நமது உண்மையான வெற்றி அடங்கியுள்ளது. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோன்ற பல தகவல்களுக்கு Future A I Info Tamil என்கிற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.